வணக்கம், நான் டாக்டர் சுசிதா லட்சுமி அனீஷ். பெண்களுக்கு முகத்தில் வந்து முடி வளர்றது வந்து ரொம்ப ஒரு மன உளைச்சலையும் மன அழுத்தத்தையும் தரும். முகத்தில் மட்டும் கிடையாது, தலைப்பகுதியை தவிர மற்ற எந்த இடத்துல வந்து முடி அதிகமாக இருந்தால் கூட நமக்கு வந்து ஒரு மன அழுத்தத்தை உண்டு பண்ணும். முகத்தில் வந்து அதிகப்படியான முடி வளர்றதை வந்து ஹிர்சூட்டிசம்னு சொல்லுவோம். இது எதனால் ஏற்படுது அப்படின்னா, ஆண்களுக்கு அதிகப்படியாக சுரக்கக்கூடிய டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன்ஸ் வந்து பெண்களுக்கு அதிகமாக சுரக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. இது வந்து பல காரணங்கள்னாலையும் வரும். அதாவது வந்துட்டு ஜெனட்டிக்னாலையும் இருக்கும். அம்மா, பாட்டி அந்த மாதிரி யாருக்காவது அதிகப்படியான முடி வளர்ச்சி இருந்துச்சுன்னா பெண்களுக்கும் மேருதடு, கன்னம், நெஞ்சு பகுதி, வயிற்று பகுதி, தொடை பகுதிகளில் வந்துட்டு அதிகப்படியான முடி வளர்ச்சி இருக்கும். இந்த முடி வளர்ச்சி வந்து ரொம்ப திக்காக வர இருக்கிற மாதிரி இருக்கும். ஆண்களுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு நீர்க்கட்டின்னு சொல்லக்கூடிய பிசிஓடி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கூட நமக்கு இந்த மாதிரி முடி வளர்ச்சி அதிகமாக இருக்கும். உடல் எடை அதிகமாகிறதுனால, சடனாக உடல் எடை குறைவாக இருக்கிறதுனாலையும் ஹார்மோன்ஸ் சேஞ்சஸ்னால நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி வந்து கார்டிசால்னு சொல்லக்கூடிய ஹார்மோன்ஸ், அதாவது வந்து மன அழுத்தம் அதிகமாக இருந்துச்சுன்னா கார்டிசால்னு சொல்லக்கூடிய ஹார்மோன்ஸோட இம்பேலன்ஸ்னாலையும் இது மாதிரி முகத்தில் தேவையற்ற முடி வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். இதை தவிர வந்து ஒரு சில மருந்துகள் கண்டினியூஸாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறதுனாலையும் இல்லை ஸ்டீராய்டு மருந்துகள் யூஸ் பண்ணுறதுனாலையும் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி ஒழுங்கான சத்துக்கள் இல்லாத உணவுகள் எடுத்துக்கிறது, சத்து குறைபாடுனாலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இது வந்து ஒரு அறிகுறி தான். இதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். எதனால் நமக்கு வந்திருக்கு, நீர்க்கட்டினாலேயா இல்லை வேறு ஏதாவது ஹார்மோன்ஸ் பிரச்சனையினால வந்திருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம மருத்துவர்கிட்ட ஆலோசனை செய்யணும். Vitamin B six, vitamin E and vitamin A சத்து குறைபாடு இருந்துச்சுனாலும் அதை சரிசமமான உணவுகள் எடுக்கிறது மூலமாக கண்டிப்பாக நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி வந்து மினரல்ஸ் அண்டு ஜிங்கோட குறைபாடு இருந்துச்சுன்னா கூட நம்ம அதுவுமே வந்து உணவு மூலமாக சரி பண்ணிக்கலாம். ஸ்ட்ரெஸ்னால் வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து மனசை வந்து அமைதியாக ஒருநிலைப்படுத்துறதுக்கு கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணணும். மெடிடேஷன் ரொம்பவே முக்கியம். மெடிடேஷன் பண்ணுறது மூலமாக உடலையும் மனசையும் ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுருக்கலாம். இது மூலமாக நமக்கு வந்து ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ்டு ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. அண்ட் அதே மாதிரி எக்ஸ்டர்னலாக பார்த்தீங்கன்னா tea tree essential oil, lavender essential oil வந்துட்டு மசாஜ் பண்ணிக்கலாம். அப்படி மசாஜ் பண்ணுறது மூலமாகவும் நமக்கு வந்துட்டு இந்த ஹேரை வந்து தின் பண்ணலாம். வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் பண்ணிக்கணும். அதாவது வெயிட் அதிகமாக இருக்கிறதுக்கும் நிறைய ரீசன்ஸ் இருக்குது. தைராய்டு ப்ராப்ளம் இருக்கும், பிசிஓடி ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ்னாலேயே நமக்கு வந்துட்டு உடல் எடை வந்து அதிகமாயிட்டே போகும். ஸோ அதுவுமே கண்டிப்பாக நாம் கவனிக்க வேண்டியது.
ஒபிசிட்டினால் வரக்கூடிய அந்த எக்ஸஸ் ஃபேட் வந்து நம்ம வந்து ஸ்டீராய்டு ஹார்மோன்ஸ் வந்து பாதிக்கும். அந்த ஹார்மோன்ஸ் வந்தும் அன்வான்டாக இருக்கக்கூடிய முடியை வந்து வளர்கிறதுக்கு தூண்டுகோலாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து எக்ஸசைஸ் அண்ட் டயட் கண்டிப்பாக வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி வந்து மஞ்சளில் வந்துட்டு ஃபைட்டோகெமிக்கல்னு சொல்லக்கூடிய குர்குமின் இருக்குது. இதை வந்து நம்ம எக்ஸ்டர்னலாக பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிட்டு வரும்போதும் நல்ல ஒரு தீர்வு இருக்குது. இது வந்து ஆயில் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து பேஸ்ட் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்டர்னலாக வந்து கடலை மாவு, லாவெண்டர் ஆயில், கொஞ்சமாக சீனி, ஒரு ஸ்பூன் தேன், ஜிலாட்டின், ஆலம் எடுத்துக்கலாம். அது கூட வந்து எக் ஒயிட், இது எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேக் மாதிரி இருக்கும். அந்த பேக்கை வந்து நம்ம அன்வான்ட் ஹேர்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது ஒரு மாஸ்க் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் தாண்டினதுக்கப்புறமா அதை பீல் பண்ணி எடுக்கும் போதும் நமக்கு வந்து அந்த ஹேர்ஸ் வந்து ரிமூவ் ஆகிறத பார்க்கலாம். இதெல்லாமே வந்து ஒரு டெம்பரரியான ஒரு சஜஷன். இப்போ நிறைய டெக்னாலஜிஸ் வந்திருக்கு. ஐபிஎல் ஹேர் ரிமூவல் இது வந்துட்டு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்குமே நமக்கு வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். அதாவது ஒன்ஸ் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டோம்னா சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் அந்த ஹேர் க்ரோத் வந்து இருக்காது. லேசர் ட்ரீட்மெண்ட்டும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த ஹேர் க்ரோத்தை வந்து ரெடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு டூ இயர்ஸ் வரைக்கும் லேசர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து அதோட வளர்ச்சி வந்து குறையிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய டெக்னாலஜிஸுமே இருக்குது. ஹோம் ரெமடிஸ் அண்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்பவே முக்கியம்.